ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசில் ஓய்வூதியம் பெறக்கூடியவர்களுக்கு ஜனவரி மாத ஓய்வூதியம் நிறுத்தம் செய்வது தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த அப்டேட் ரொம்பவே இம்பார்ட்டன்டானது. அதனால் தயவுசெய்து யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்போது தமிழ்நாடு அரசிலிருந்து ஓய்வூதியம் பெறக்கூடிய பல்வேறு ஓய்வூதியதாரர்களுக்கும் மிக முக்கியமான அறிவிப்புகள் அந்தந்த துறை சார்ந்த ஓய்வூதிய அறிவிப்புகள் வெளியிடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒட்டுமொத்தமான அறிவிப்புகள் வெளியிடப்படுறது வழக்கம். உதாரணத்துக்கு அரசின் சார்பில் வெளியிடக்கூடிய அகவலைப்படி உயர்வாகட்டும், இல்லை ஓய்வூதியர்களுக்கான இந்த பொங்கல் போனஸ் ஆகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக அரசின் சார்பில் ஒரே அறிக்கை வெளியிடுவாங்க. இது அனைத்து துறையில் இருக்கக்கூடியவங்களுமே பொருந்தும். இது தவிர்த்து ஒரு சில அறிவிப்புகள் வந்து அந்தந்த துறை சார்ந்த ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு அறிவிப்பாங்க. ஸோ அந்த வகையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசிலிருந்து ஓய்வூதியம் பெறக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு ஓய்வூதியம் ஜனவரி மாத ஓய்வூதியம் நிறுத்தம் செய்வது தொடர்பான இம்பார்ட்டன்டான அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் நிறுத்தம் செய்ய போகிறாங்க, அப்படி நிறுத்தம் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க என்னென்ன செய்யணும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ பொதுவாகவே வந்துட்டு லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலை தேடி படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல், போட்டித் தேர்வுகளுக்காக படிச்சுட்டு இருக்கக்கூடிய சூழல் நம்ம பார்க்க முடியுது. என்னதான் தனியார் துறையில் பல்வேறு வேலைவாய்ப்புகள் இருந்தாலும் கூட அரசு பணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து எப்படியாவது ஒரு அரசு வேலையில் சேர்ந்துடணும் அப்படின்னா நிறைய இளைஞர்கள் படிச்சுட்டு வர்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது அரசு வேலையினுடைய ஒரு உத்தரவாதம். அதாவது அரசு வேலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா வேலை உத்தரவாதம் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருது. இது தவிர ஒரு சில சலுகைகள், அதாவது சம்பளமாகட்டும், அதே போல் கிராஜுவேட்னு சொல்லக்கூடிய பணிக்குடையாகட்டும், இதையெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயமா அரசு வேலையில் பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்னா ஓய்வூதியம் தான். அதாவது 2003க்கு முன்னாடி யாரெல்லாம் தமிழ்நாட்டில் பணியில் சேர்ந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஓய்வூதியம் பழைய ஓய்வூதிய திட்ட முறையில் வந்துட்டு ஓய்வூதியமாக வழங்கப்பட்டு வருது. 2003க்கு அப்புறம் பணியில் சேர்ந்த யாருக்குமே வந்துட்டு அந்த பங்களிப்பு ஓய்வூதியம் சொல்லக்கூடிய ஒரு புதிய ஓய்வு திட்ட நடைமுறை இருக்குது. இது வந்துட்டு பழைய ஓய்வு திட்டத்தை காட்டிலும் ரொம்பவே வந்துட்டு சலுகைகள் குறைவான ஒரு திட்டமாக இருக்கனால தான் அரசு ஊழியர்களும் அதை எதிர்த்து எங்களையும் பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு தொடர்ந்து ஒரு கோரிக்கை வைத்த வண்ணமாக இருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே இந்த பழைய ஓய்வு திட்டத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு ஆண்டுதோறும் வாழ்நாள் சான்றிதழ், அதாவது ஒவ்வொரு வருடமும் ஜூலையில் தொடங்கி செப்டம்பர் வரைக்குமான அந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே வந்துட்டு இந்த நடைமுறை பல வருடங்களாக இருந்துட்டு வந்து பல வருடங்களாகவே உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு இந்த வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்காமல் இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு வந்துட்டு இந்த ஜனவரி மாதத்திற்கான ஓய்வூதியம் பெறதில் சிக்கல் எழுந்திருக்கிறதா தற்போது செய்தி வெளியாயிருக்கு. ஸோ இந்த வாழ்நாள் சான்றிதழ் சமர்ப்பிக்கிறதுக்கு பல்வேறு வழிமுறைகளுக்கு நேரில் போய் சமர்ப்பிக்கணும்னு கிடையாது. இப்போ ஆன்லைன் மூலமாகவே சமர்ப்பிக்கிறதுக்கான பல்வேறு வழிமுறைகளும் வந்துருச்சு. ஸோ இருந்தாலும் கூட இன்னும் ஒரு சில நபர்கள் வந்துட்டு சமர்ப்பிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தற்போது வெளியிடப்பட்டக்கூடிய செய்தியானது தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம், அதாவது டான்ஜெட்கோன்னு சொல்லக்கூடிய டான்ஜெட்கோ TNEBலேருந்து ஓய்வூதியம் பெறக்கூடிய அந்த நபர்களுக்கு கிட்டத்தட்ட 92,000 பேர் அது வந்து ஓய்வூதியம் பெற்று வராங்க. இந்த ஓய்வூதியம் அப்படின்னா வந்து நேரடியான ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களும் சரி, குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கருணை ஓய்வூதியர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த வாழ்நாள் சான்றிதழ் சமர்ப்பிக்கிறது கட்டாயம். ஆனால் இந்த தமிழ்நாடு மின் பரிமாண கழகத்தில் இருக்கக்கூடிய 92,000 நபர்களில் இது வரைக்கும் ஜூலையில் தொடங்கி டிசம்பர் வரைக்கும் மொத்தமே 58,000 பேர் தான் சமர்ப்பிச்சிருக்காங்க வாழ்நாள் சான்றிதழ். இன்னும் மீதம் இருக்கக்கூடிய அந்த 34,000 ஓய்வூதியர்கள் வந்துட்டு ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள், கருணை ஓய்வூதியர்கள் அனைவருமே தங்களுடைய வாழ்நாள் சான்றிதழ் இன்னும் சமர்ப்பிக்காத சூழலில் அவர்கள் ஒருவேளை இந்த ஜனவரிக்குள்ளே சமர்ப்பிக்கலை அப்படின்னா கட்டாயம் அவருடைய ஓய்வூதியமானது நிறுத்தம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் ஓய்வூதியம் பெறக்கூடிய நபராக இருந்து அல்லது உங்களுடைய நண்பர்கள் யாரும் இந்த தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்திலிருந்து ஓய்வூதியம் பெறாங்க அப்படின்னா அவர்களுக்கு கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கட்டாயம் இந்த வாழ்நாள் சான்றிதழ் சமர்ப்பித்தால் மட்டும்தான் அவர்களுக்கான ஓய்வூதியமானது ஜனவரி மாதத்தில் அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் மின் பகிர்மான கழகம் மட்டும் இல்லை, அதாவது அரசினுடைய மத்திய அரசு ஓய்வூதியம் பெறக்கூடிய இருந்தாலும் சரி, தமிழக அரசு ஓய்வூதியம் பெறக்கூடிய இருந்தாலும் சரி, அனைவருக்குமே இந்த வாழ்நாள் சான்றிதழை ஒவ்வொரு வருஷமும் ஜூலையிலேருந்து செப்டம்பருக்குள்ளே கட்டாயம் சமர்ப்பிக்கணும் அப்படின்றது அரசினுடைய உத்தரவு. யாரும் ஒருவேளை பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு சேருங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.